என்னுடைய கணவர் சொல்லுவார், என்ன சொல்வார் தெரியுமா? காஸ்பல் பரவுறதை விட காசிப்பு தான் சீக்கிரமாக பரவுன்னுவார். நீங்கள் ஒரு சுவிசேஷத்தை சொல்லுங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரம் பரவாது. நீங்கள் பாருங்கள், இப்போ நானும் வீடியோஸ் எல்லாம் இப்போ Message எல்லாம் நான் என்ன எடுப்பேன்ல, நான் வந்து முன்னாடியெல்லாம் எடுக்கும்போது வெறும் வசனம் மட்டும் பேசி என்னுடைய பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே டைவர்ட்டே ஆக மாட்டேன், பைபிளும் வச்சுக்க மாட்டேன், அப்படியே நின்று பேசுவேன். 15 நிமிஷம் வசனத்தெல்லாம் அப்படியே மகன்னு சொல்லி அப்படியே பேசி முடிச்சிருவேன். அப்போ ரொம்ப டீப்பாக பேசுகிறீங்க சிஸ்டர் அப்படின்ட்டு ஒரு டைம் வந்து என்ன பண்ணாங்க, சொன்னாங்க. அதுக்கப்புறம் கர்த்தருடைய ஆவியானவர் நடத்த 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 அப்படியே ப்ரீச்சிங் ஸ்டார்ட் பண்ணி பேச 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 இப்போ வீடியோஸ் எல்லாம் போடும்போது எதை ஷார்ட்ஸாக கட் பண்ணி போடுறாங்கன்னா நான் சொல்கிற சாட்சியை மட்டும்தான் போடுவாங்க. நான் கரெக்டாக எங்கள் அம்மா பற்றி பேசுகிறத மட்டும்தான் கட் பண்ணுவாங்க. ஒரே ஒரு முறை எங்கள் தாத்தா கூட பஸ்ஸில் போனதை சொன்னேன், கரெக்டாக அதை மட்டும், என் தாத்தாவுக்கு என்ன நடந்தது என்றால் அப்படின்னு கட். நான் எதுவுமே போடுறதில்லை யூடியூப்பில். ஓகே, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, யார் போடுறான்னு கூட எனக்கு தெரியாது. அவங்களா எங்கேயோ பார்த்து அவங்களா வீடியோவை போட்டாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. எனக்கும் அதுக்கும் என்ன இல்லை, சம்மந்தமே இல்லை. உண்மையாக சொல்லப்போனால் என்கிட்ட யூடியூபே இப்போ தான் நான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஓப்பனே பண்ணேன். அதுக்கு முன்னாடி வரையும் கொஞ்ச நாள் யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா எதையுமே நான் யூஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு இருந்தேன். நான் ஒரு சிலதை மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். இப்படி தான் நான் இருந்தேன். அப்போ தான் திடீர்னு நான் எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ண உடனே ஒரு செய்தி வருது, சிஸ்டர் நீங்கள் பேசின வீடியோ நான் பார்த்தேன். நான் எங்கேயா பேசினேன், அதெல்லாம் எப்போயோ பேசினது. ஆனால் இதில் என்ன பியூட்டி தெரியுமா, நான் என்ன சாட்சி சொல்கிறேனோ அதை மட்டும் என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக கட் பண்ணி கட் பண்ணி. இப்போ வந்து நான் சொல்கிற வசனத்தை ஃபுல் Message ஐ வந்து ஒரு 45 மினிட்ஸ் வீடியோ போட்டால் கூட இந்த ஷார்ட்ஸில் சாட்சிகளை போட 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 எல்லாருமே அதில் வந்து நிறைய பேர் அதில் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா இப்போ எங்கே போனாலும் அநேக தேவனை அறியாத பெண்கள் வந்து என்கிட்ட பேசுகிறாங்க. பேசி உங்கள் சாட்சி எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது, எனக்கும் பிள்ளை இல்லை, நானும் ஜெபிக்கிறேன், உங்கள் சாட்சி பார்த்ததுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வருது அப்படின்னு தகப்பன் இல்லாமல் விதவைகளாக இருக்கிற பெண்கள் என் அம்மாவை பார்த்தோம், தகப்பன் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் என்ன என்னுடைய தங்கச்சியுடைய சாட்சியை பார்த்தோம், பிள்ளை இல்லாத இருக்கிறவங்க என்ன பார்த்தோம். இப்படி அநேகருக்குள்ள இந்த சாட்சி என்ன பண்ணுது, பெரிய கிரியைகளை செய்திருக்கு, அவங்கள ஜெபிக்க வச்சிருக்கு. ஒரு சிஸ்டர் கடைசியாக நான் ஒரு சர்ச்சுக்கு போகும்போது சொன்னாங்க, சிஸ்டர் வந்து எப்படி உபவாசிக்கணும் ஜெபிக்கணும் ஒரு பிரசங்கத்தை நான் கேட்டேன். எனக்கு உபவாசிக்கிறதுனா என்னன்னே தெரியாது. இப்போ அந்த பிரசங்கத்தை கேட்டு நான் உபவாசத்தை ஆரம்பித்தேன். முதல்ல ஒரு வேளை உபவாசித்தேன், அடுத்து 2 வேளை உபவாசித்தேன், அடுத்து 3 வேளை உபவாசித்தேன். இப்போ நான் 7 நாள் உபவாசிக்கிற அளவுக்கு கர்த்தர் என்னை வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் என்னன்னா, இப்படி நான் என் தாத்தாவை பற்றி பேசுறதும் என் அம்மாவை பற்றி பேசுறதும் என் அத்தையை பற்றி பேசுறதும் வைரல் ஆயிரும். ஆனால் நான் வசனத்தை பற்றி பேசுறது இப்போ ஒருத்தங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் இதையே தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்களா? எம்மா நான் எப்பவுமே அதை சொல்கிறது இல்லை, அவங்க கரெக்டாக அதை மட்டும் தான் போடுறாங்க. எனக்கும் அதுக்கும் என்ன பண்ணுறதில்ல, சம்மந்தமே இல்லை. இதில் 4 பேர் வந்துடுவோம். அதை நான் எப்பவுமே சொல்லுவேன், பெண்களுக்கு யார் எதிரி சொல்லுங்க? பிசாசு இல்லை, பெண்கள் தான்.
ஹல்லேலூயா. நீங்க பாருங்க, ஒரு பெண் பிரச்சனைன்னு சொல்லுச்சுன்னா அந்த பெண் பிரச்சனைக்கு காரணத்தை தேடி நூல் பிடிச்சிட்டே போய் பார்த்தீங்கன்னா அங்க ஒரு அம்மா அந்த கடைசி முனையில பிடிச்சி நின்றுட்டு இருக்கும். புருஷன் இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு அப்படின்னு சொன்னா கூட அந்த புருஷன் வழியா நூல் பிடிச்சிட்டே போய் பாருங்க, பின்னாடி யார் இருப்பா? அவரை ஏத்தி விடுற அக்கா, அவரை ஏத்தி விடுற ஒரு அம்மா, யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. ஆமாவா இல்லையா? அக்கா தங்கச்சி கூட பிறந்தவங்களை கல்யாணம் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பயம், ஒரு இதெல்லாம் இருக்கு. ஆமேன். ஆனா உண்மையா நான் சொல்றேன், நிறைய குடும்பங்கள் இப்படிப்பட்ட குணங்கள்லாம் இல்லாம இருக்கிறாங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. தேவனை அறியாதவர்கள் கூட தன் மாமிகளை கனப்படுத்துறதை நான் பார்க்குறேன். எங்க வீட்டு பக்கத்துல எல்லாம் 2 பெண்கள் இருக்காங்க. அவங்க மாமி வந்து பயங்கரமா அந்த அம்மா பேசுவாங்க, பயங்கரமா பேசுவாங்க. ஆனா அந்த 2 பிள்ளைகளும் அவங்க மாமியார் அப்படி கனப்படுத்துவாங்க. என் அம்மா சொல்லுவாங்க, இயேசு தெரியாது, தேவன் தெரியாது, வேதம் தெரியாது, ஆனா அந்த பிள்ளைங்க எப்படி அந்த மாமியாரை கனப்படுத்து எனக்கு சொல்லி கொடுப்பாங்க அம்மா. அப்படிதான் கனப்படுத்தணும் பெரியவர்களை. ஹல்லேலூயா. ஆமா, அப்படியெல்லாம் தேவனை அறியாம, அதுதான் ஒரு ரகசியத்தை உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க. தேவனை அறியாமலும் தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்றினா அந்த வார்த்தைக்குரிய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு போய் சேரும். இப்ப நீங்க ஒரு வசனத்தை எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். இப்படி ஒரு வசனம் இருக்குல்ல. இந்த வசனத்தையே தெரியாத, பைபிளே தெரியாத, இயேசுவே தெரியாத ஒரு மனுஷன் இருக்காருன்னா, அவர் உண்மையுள்ளவரா இருந்தார்னா அவருக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக்கா போய் சேரும். ஹல்லேலூயா. இப்ப என்னன்னா, அவர் தேவனையே அறியாம வசனத்தையே அறியாம வசனத்தை கை கொள்றார் மனசாட்சியின்படி. அதனால அந்த வார்த்தை அவருக்கு என்ன பண்ணுது? ஆசீர்வாதமா மாறுது. இன்னைக்கு தேவனை தெரியும், வேதத்தை தெரியும், ஆனா கீழ்ப்படிதல் அந்த வார்த்தைக்கு இல்லாததுனாலதான் நம்முடைய வீட்டுக்கு அந்த பரிபூர்ண ஆசீர்வாதம் வரல. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் லஞ்சம் வாங்குகிறவர்களா, கிறிஸ்தவர்கள் பொய் சொல்லி சம்பாதிக்கிறவர்களா, கிறிஸ்தவர்கள் வஞ்சிக்கிறவர்களா? ஒரு வேலை ஸ்தலத்துல தனக்கு கொடுக்கப்பட்ட 6 மணி நேர வேலையை பொறுப்பாய் செய்யாம அந்த 6 மணி நேர வேலையில 2 மணி நேரத்தை எதையோ ஒண்ணு செஞ்சு எதையோ ஒண்ணு செஞ்சு கழிச்சா நமக்கு எப்படி ப்ரமோஷன் வரும், நமக்கு எப்படி இன்கிரிமெண்ட் வரும், நமக்கு எப்படி உயர்வு வரும், நம்மளை எப்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார்? ஆனா வேதம் தெரியாத, இயேசு தெரியாத, உண்மையாய் உழைத்தால் பரிபூர்ண ஆசீர்வாதம் வரும் என்ற வசனம் தெரியாம அந்த மனுஷன் தனக்கு கொடுக்கப்பட்ட 6 மணி நேரத்துல உத்தமமாய் ஒருத்தன் வேலை செஞ்சா நம்மை விட கர்த்தர் அவனைத்தான் ஆசீர்வதிப்பார். அதுதான் கீழ்ப்படிதல் உள்ள மேன்மை. அதனால்தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். என்ன சொல்றோம் சொல்லுங்க? வேதத்தை வாசிங்க, வேதத்தை தியானிங்க, அதன்படி வாழுங்க. அதை செஞ்சாலே உங்க வீட்டுக்கு ஆசீர்வாதம் தானா வரும். ஆசீர்வாதத்துக்காக நீங்க 40 நாள் உபவாசம் போட்டா கூட உங்களுக்கு என்ன வராது? ஆசீர்வாதம் வராது. ஆனா வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்ச ஆசீர்வாதம் என்ன பண்ணும்? நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அது எப்படி தொடரும் தெரியுமா? ஒரு நாள் தொடர்ந்து அடுத்த நாள் என்னை விட்டுட்டு போயிடாது. வாழ்நாள் எல்லாம், என் வாழ்நாள் எல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.